மார்கழி மாதம் என்பது பக்தியில் தொடங்கி ஞானத்தில் நிறைவு பெறும் ஒரு தெய்வீக காலம். அந்த மார்கழியின் ஆழத்தை நமக்கு உணர்த்தும் அரிய பொக்கிஷமாக திகழ்வது thiruvempavai. Thiruvempavai பாடல்கள் கேட்பதற்கு இனிமையான இசை மட்டுமல்ல, ஆன்மாவை உலுக்கும் ஒரு தத்துவ அழைப்பு.
பைங்குவளை கார் மலரார் செங்கமல பைம்போதா அங்கம் குறுகினதா பொன்னும் அரவத்தார் பைங்குவளை கமலரார் செங்கமல பைம்போதா அங்கம் குறுகினதா பின்னும் அரவத்தார் தங்கள் மலம் கழுவுவார் வந்தே சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தாப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூ புனல் பாய்ந்தாடேலோ எம் பாவாய் பங்கைய பூப்புனல் பாய்ந்தாடேலோ எம்பவர்.
Manicavasagar அருளிய திருவெம்பாவையை பக்தியுடன் கடந்து ஞானத்தின் உச்சத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்கின்றது. ஒவ்வொரு பாடலிலும் அகங்காரம் விலகும் நிலை, மெய் உணர்வு பிறக்கும் தருணம், மனிதனின் ஆன்மா இறைவன் ஒன்றிணையும் அனுபவம் மிக நுணுக்கமாக பதிந்துள்ளது. இந்த ஆழ்ந்த கருத்துக்களை விளக்கமின்றி கேட்பது பெருங்கடலை தொட்டு திரும்புவது போலாகும். விளக்க உரை திருவெம்பாவையின் சொல்லடுக்குகளுக்குள் மறைந்திருக்கும் தத்துவத்தையும் ஞான சுடரையும் வாழ்க்கை உண்மைகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. அது இறைவனை அடைய வேண்டிய உள் பாதையை நமக்கு தெளிவாக சுட்டி காட்டும் ஒரு ஆன்மீக வழிகாட்டி.
மாட்சிமை மிக்க மக்கள் தொலைக்காட்சி நிறுவனத்தார்க்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் எளியனுடைய அன்பு கலந்த பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவாதவூரடிகள் என்று போற்றப்பெறுகிற நம்முடைய மணிவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளி இருக்கின்ற அற்புதமான thiruvempavai பாடல்களிலே இன்றைக்கு 13வது பாடலை நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். இந்த அற்புதமான பாடல் பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இயைந்த இசைந்த பொங்குமடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கையப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்பது இந்த அற்புதமான பாடல். நாம் எல்லாம் இந்த சிவாலயங்களில் இறைவனை வணங்குகிற பொழுது சுவாமியினுடைய சன்னதியாக இருந்தால் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று அதை மகுடங்களாக சொல்லி வணங்குவது என்பது ஒரு மரபு. அந்த வகையிலே குவளைக்கண்ணி என்றே பெருமாட்டியை குறிப்பிடுகிறோம். அந்த குவளை மலர்களெல்லாம் மகளிருடைய கண்கள் போல இருக்கும் என்பது. ஆகையினாலே இந்த குவளை மலர்களெல்லாம் பசுமையான நீர்நிலைகள் இருக்கிறதுனால அதை பைங்குவளை என்றார். அந்த குவளையிலேயே இரண்டு செங்குவளை மலர்கள் உண்டு, அதுபோல கருங்குவளை மலர்கள் உண்டு. அதனால கருப்பா கார் வண்ணத்திலே இருக்கிற குவளை மலர்கள் இங்கே பைங்குவளை கார் மலரால் என்கிறார். அதற்கு பக்கத்திலேயே பார்ப்போமேயானால் செங்கமலம், அழகான கமலம், அதாவது தாமரை, பங்கயம் என்று சொல்லுவோம். அத்தகைய அருமையான அந்த தாமரை மலர்கள் இருக்கின்றனவே, அது எப்படி எந்த வண்ணத்திலே இருக்கிறது என்று சொன்னால் சிவந்த வண்ணமாக இருக்கிறது. அதனால செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால், குறுகு என்பது பறவை என்பது ஒரு பொருள் உண்டு. இங்கே நம்ம பெருமானார் பாடி அருளுகிற பொழுது வளை என்கிற பொருளும் அதற்கு உண்டு என்கிற குறிப்பை நம்முடைய அறிஞர்கள் சொல்கிறார்கள். அதனால பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால். அரவம் என்ற சொல்லுக்கு நாகங்கள் என்று ஒரு பொருள் உண்டு, ஓசை என்ற பொருள் எல்லாம் உண்டு. இங்கே இந்த இரண்டு செய்திகளையும் பார்க்கிற பொழுது ஒன்று அம்மையாகவும் ஒன்று அப்பனாகவும் கருதத்தக்க வகையிலே இந்த பாடல்ல மணிவாசக பெருமான் இந்த பொய்கையிலே நீர்நிலையிலே இருக்கிற அந்த காட்சியை பூத்து குலுங்குகிற இந்த மலர்கள் கரியனவாகவும் செம்மையாகவும் இருக்கிற நிலையை பார்க்கின்ற பொழுது, அதாவது நீலோத்பலம், அதாவது குவளை மலர்கள் போல, குவளைக்கு இன்னொரு பெயர் நீலோத்பலம் என்றும் அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். உட்பலம், கல்லாரம், அதாவது செங்கல்வம், இப்படி அதற்கு அற்புதமான பெயர்கள் எல்லாம் உண்டு. ஆகையினால அம்மை அப்பராகவே அந்த திருக்குளத்திலே பூத்திருக்கிற மலர்களை பார்த்து அந்த திருக்குளத்தையே சிவமாக நினைந்து இந்த மகளிர் எல்லாம் நீராட விளைகிறார்கள்ங்கிற ஒரு குறிப்பை இந்த பாடலில் ரொம்ப அற்புதமாக குறிப்பிடுகிறார். இங்கே பார்த்தீங்கன்னா குண்டகடி என்று சொல்லுவது ஒரு நீர்நிலையில் இருக்கிற ஆழமான பகுதிகள், அதை மடுன்னு சொல்லுவாங்க. இப்போ கூட மடுவங்கரைன்னெல்லாம் ஊர் பெயரெல்லாம் வைத்திருக்கிறார்கள். அதனால் இந்த மடு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீர் தேங்கி நல்லா ஆழமாக இருக்கிற பகுதியை மடு என்று சொல்லுவார்கள். அத்தகைய மடு அது எப்படி இருக்கிறது? அந்த நீர் எப்பொழுதுமே சுரந்து கொண்டே இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். காவிரியிலே எப்பொழுதும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். சில காலங்களில் கோடை காலம் போன்ற நேரங்களில் காவிரி வறண்டு விடும். ஆனால் கொள்ளிடம் எப்பொழுதுமே அவ்வளவு சீக்கிரம் வறண்டு விடாது. காரணம் என்னன்னா, அங்க இருக்கிற மடுக்கள்ல எப்பொழுதுமே நீர் ஊறிய வண்ணம் இருக்கும். அதனால கொள்ளிடத்துல எப்பவுமே நீர் எப்பொழுதும் நம்பி நீராடலாம், அந்த அருமையான தீர்த்தத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது ஒரு மரபு. ஆகையினால மடுக்கள் இங்க பார்க்கிறோம் நம்ம, பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து நம் சங்கம் சிறப்பு. இந்த மகளிரெல்லாம் அந்த மடுவிலே இவர்களுக்கெல்லாம் நல்ல நீராட தெரியும், நீச்சல் தெரியும். அதனால யாரும் நீர்நிலைகளை கண்டு அஞ்சுபவர்கள் அல்ல. அதனால என்னன்னா இவர்கள் அந்த பொங்கும் மடுவில் புகை எப்படி முகேர்னு அங்க பாய்ந்தார்கள்னு பார்த்தோமோ அதுபோல அந்த ஒலி குறிப்பு தோன்ற அந்த நீர்நிலைகளிலே இவர்கள் மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து ஒருவர் மாற்றி ஒருவர் மாற்றி அப்படி இந்த நீர்நிலைகளிலே நீராடுகிறார்களாம். அப்படி நம் சங்கம் சிலம்ப, அவர்கள் கையிலே சங்கு வளையல்களெல்லாம் அணிந்திருப்பார்கள். சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து ஆர்ப்ப, மகளிரெல்லாம் காலில் அணிகிற அந்த அணிகலன் சிலம்பு. அத்தகைய அருமையான அந்த சிலம்புகளிலே இருக்கிற மணிகளெல்லாம் நம்ம கூட சிலப்பதிகாரத்தில் முத்துப்பரல்கள் இருக்கிற சிலம்பு, மாணிக்க பரல்கள் இருக்கிற சிலம்பு பற்றி அறிந்திருப்போம். இங்கே மகளிர் சிறப்பாக அணிகிற சிலம்பு, அதனால் நீர்நிலையிலே ஆடுகிற பொழுது சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து ஆர்ப்ப, இவர்கள் நீராடுகிற பொழுது உள்ளம் மகிழ்கிறது. எப்பவுமே உள்ளம் மகிழ்கிற பொழுது, நெகிழ்கிற பொழுது என்ன ஆகுனா ஒரு பூரிப்பு உண்டாகிற பொழுது அவர்களுடைய தனபாரங்களாகிய திருமார்புகள் எல்லாம் பொங்குகிற காரணத்தினாலே, அதே போல அதனால் அந்த நீர்நிலைகளும் அப்படி பொங்கி எழுவது போலே ஒரு நிலை காண்கிறது. அதனால பொங்கும் மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, நீராடுகிற அந்த நீர்நிலைகளிலேயும் நீர்நிலையிலே இருக்கிற நீர்கள் பொங்க பங்கைய பூம்புனல், தாமரை மலர்கள் மலர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான நீர்நிலை. அதாவது நம்முடைய பெரியவர்கள் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, வருகிற மனிதனுக்கு வருகிற நோய்கள்னா எத்தனையோ வகையான நோய்கள், 4448 வியாதி ஒரு பிறந்த குழந்தைக்கே இருக்கும் என்று சாத்திர வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதனால என்னன்னா, எந்த வகையான ஒரு நோயாக இருந்தாலும் இன்னென்ன நோய்கள் நீங்குவதற்கு இன்னென்ன நீர்நிலைகளிலே நீராட வேண்டும் என்பது குறிப்பு. இங்கே தாமரை மலர்ந்து இருக்கிற குளம் சிந்திக்க வேண்டும். என்னன்னா, தாமரைகள் மலர்ந்து இருக்கிற குளத்துல நீராடலாம், ஆனால் நீச்சல் அடிப்பது கடினம். காரணம் என்னன்னா, தாமரை தண்டு முள்ளோடு இருக்கும், அதுக்கு முட்டாள் தாமரைன்னே சொல்றது, முள் தாழ் தாமரை, அதை முட்டாள் தாமரைன்னு வேடிக்கையாக சொல்லுவோம். அதனால என்னன்னா, அதுல எப்படி பவ்யமா ஜாக்கிரதையா நீராட வேண்டும் என்பது ஒரு மரபு. அதுபோல என்னன்னா, இந்த மகளிர் எல்லாம் பங்கைய பூம்புனல், அந்த தாமரை மலர்களெல்லாம் மலர்ந்திருக்கிற அற்புதமான திருக்குளத்திலே நீராடுகிறார்கள் என்பது ஒரு அற்புதமான குறிப்பு. ஏன்னா தாமரையை பற்றி சொல்லுகிற பொழுது பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை என்கிறார் நம்முடைய அப்பமூர்த்திகள். அதே போல பூவெனப்படுவது பொறிவாழ் பூவே என்பது நம்முடைய சான்றோர்களுடைய அற்புதமான குறிப்பு. ஆயினால தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான நேர்நிலையிலே நீராடுவது சால சிறப்பு என்கிற குறிப்பை உணர்த்துகிற பாங்கிலே இந்த பாடல் அமைகிறது என்பதோடு அல்லாமல் அந்த நீர்நிலையே சிவமாக, முதல்ல பார்த்தோமே, ஆர்த்த பிறவி துயர்களை நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் என்று. அதனால் அந்த தீர்த்தனே இங்கே அற்புதமாக நமக்கு திருக்குட வடிவிலே காட்சி தருகிறான். அதுவும் அம்மையும் அப்பனுமாக காட்சி தருகிறான் என்கிற நிலையிலே இந்த பாடல் விரிவாக விளக்கமாக செல்கிற பாங்கை நாம் பார்க்கிறோம். அதனால நம்முடைய தங்கள் மலம் கழுவார் வந்து சார்தலினால் என்கிற நிலையிலே நம்முடைய அக அழுக்கு புற அழுக்கு எல்லாம் நீங்குகிற நிலையிலே நாம் பரிசுத்தமானவர்களாக விளங்குவதற்கு இந்த அற்புதமான பாடல் துணை செய்கிறது. மகளிரெல்லாம் அவ்வாறு சென்று நீராடினார்கள் என்கிற குறிப்பை நினைந்து போற்றுவோம்.
இந்த தெய்வீக பயணத்தில் பங்கு பெற்று கேட்டு உணர்ந்து மகிழ்ந்து இணைந்த அனைவருக்கும் நன்றியுடன் அருள் தரும் மார்கழி என்ற இந்த நிகழ்ச்சியை இறைவன் அருளோடு இங்கே நிறைவு செய்கின்றோம். மீண்டும் அடுத்த நாளுக்குரிய பாசுரங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.